நான் உங்க advocate sundar. இப்போ என்னன்னா, பல வீடியோவில் போட்டோம், தண்டனைகள் ரொம்ப கடுமையாயிட்டு இருக்க மாதிரி சட்டங்களும் ரொம்ப கடுமையாயிட்டு இருக்கு. அது மாதிரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2015ஆம் ஆண்டு ஆந்திர மாநிலம் சித்தூர் முன்னாள் மேயர் கட்ரி அனுராதா மற்றும் அவரது கணவர் கட்டாரி மோகன் என்ன கொலை செய்யப்பட்ட வழக்கு குற்றவாளி 5 பேரை போட்டுனாங்க. கேஸ் நடத்தி மரண தண்டனை 5 பேருக்கும், சரிங்களா? ஒவ்வொருக்கும் வேற வேற தண்டனை இல்லை, 5 பேருக்கும் மரண தண்டனை, சரிங்களா? அதான் சொல்றது, சட்டங்கள் கடுமையாயிட்டு இருக்க மாதிரி தண்டனைகளும் இப்ப ரொம்ப கடுமையாயிட்டு இருக்கு. நம்ம பிரியாணி அபிராமி கேஸ்லயும் ஜட்ஜு தண்டனை கொடுக்கும்போது, ஏன் எனக்கு இருக்க வர்ற கோவத்துக்கு உனக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும், ஆனால் சட்டங்கள் வரம்புக்கு உட்பட்டு உனக்கு சாகர வரைக்கும் சிறை தண்டனை கொடுத்துருக்குன்றாங்க. அது ஆக்சுவலி அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பல கோர்ட்ல மேற்கோள் காட்டி சாவறதுக்கு உனக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாலும் ஒரு நிமிஷம் செத்துட்டு போயிருவ, எக்காரணத்து கொண்டு நீ அனுபவிச்சு ஆகணுன்றதுக்காக சாகர வரைக்கும் சிறை தண்டனை. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை மேற்கோள் காட்டி பல ஸ்டேட்ல பல மாநிலத்துல நம்ம prime minister Deve Gowda, ex prime minister, அவர் பேரன், சரிங்களா, பிரஜ்வல் ரேவண்ணா பிளஸ் குமாரசாமியோட பையன் மாதிரி, சரிங்களா, சித்தப்பா குமாரசாமி சித்தப்பா வேணும், அவர் எக்ஸ் சிஎம், அவர் பேரன் பையனையே தேவகவுடா கொள்ளு பேரன், சரிங்களா, அவனையே வந்து அப்பீலுக்கு போல அந்த பிரியாணி அபிராமி கேஸை காமிச்சு மேற்கோள் காமிச்சு அந்த பிரஜ்வல் ரேவண்ணாக்கும் ரேப் கேஸ் 4 ரேப் கேஸ்ல ஒரு ரேப் கேஸ்ல சாகர வரைக்கும் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. எது அப்படின்னா பிரியாணி அபிராமி கேஸை மேற்கோள் காட்டி. அதனாலதான் சொல்றேன், சட்டங்கள் கடுமையாயிட்டு இருக்க மாதிரி தண்டனைகள் ரொம்ப ரொம்ப கடுமையாயிட்டு இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.